கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மல்கியா மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நான் கர்த்தர், நான் மாறாதவர். ஆகையால் யாக்கோப்பின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை என்று கர்த்தர் சொல்கிறார். தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை என்று நான் மாறாதவர், நான் கர்த்தர் என்று சொன்ன தேவன் உங்களை தைரியப்படுத்துகிறவராகவே இருக்கிறார். அநேக நேரங்களிலே நாம் நிர்மூலமாகக்கூடிய சூழ்நிலைகள் வந்திருக்கலாம். ஆனாலும் அநேகருடைய வார்த்தைகள் ஒருவேளை நம்மை நிர்மூலமாக்கியிருக்கலாம். அநேக சோதனைகள், பாடுகள் எல்லாவற்றிலும் நாம் நிற்கும்படியான பலனை தேவன் தந்தார். அநேக நேரங்களிலே ஒரு இமை பொழுது நாம் நிர்மூலமாகாதபடி தப்பியிருப்போம். மரணத்திற்கும் நமக்கும் ஒரு அடி தூரம் மாத்திரமே இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலெல்லாம் தேவன் தம்முடைய கிருபையை கொண்டு நம்மை தாங்கினார். அநேகருடைய வாழ்க்கையின் முடிவுகளை எடுத்துக்கொண்டவர்களை நாம் பார்த்தோமானால் அவர்களை காட்டிலும் நாம் கடந்து வந்த பாதைகள் பெரிதாக இருக்கலாம். கரடு முரடான பாதைகள், முட்கள் நிறைந்ததாக, சோதனை நிறைந்ததாக இருக்கலாம். ஆனாலும் நாம் நிர்மூலமாகாமல் நிற்கிறோம் என்றால் அது தேவனுடைய மிகப்பெரிய கிருபை. ஏனென்றால் நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். நாம் நிர்மூலமாகாதபடி தேவனுடைய கண்கள் நம்மேல் நோக்கமாயிருக்கிறது. அவருடைய கிருபை நமக்கு மகா பெரியதாய் விளங்குகிறது. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் உண்டாக்கினவர் மாறாதவர். அவர் உண்டாக்கினவைகள் மாறி போகலாம், ஆனால் உண்டாக்கின தேவன் ஒருபோதும் மாறாத தேவன். உங்களை நிர்மூலமாக்குவதற்கல்ல, உங்களை ஊன்ற கட்டுவதற்காகவே தேவன் தம்முடைய கிருபையை நம்மத்திலே விளங்க பண்ணி கொண்டு இருக்கிறார். அநேக சூழ்நிலைகள் சத்ருவானவன் நம்மை நிர்மூலமாக்குவதற்கு நம்மை சுற்றி கொண்டே வரலாம். ஆனால் சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி மூன்றிலே கர்த்தரோ அவனை இவன் கையில் விடுவதில்லை என்று வாசிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் நம்மை சத்துருவின் கையிலே விட்டு கொடாதபடி இந்த நாள் மட்டும் நம்மை பாதுகாத்து உங்களோடு கூட இருந்து அவர் நடத்துகிறவராகவே இருக்கிறார். நமக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்களை அவர் நிர்மூலமாக்குகிற தேவனாக இருக்கிறார். நீ போன எவ்விடத்திலும் உன்னோடு கூட இருந்து உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பதாக நிர்மூலமாக்கி என்று வாசிக்கிறோம். நம்மை பாதுகாத்து நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை இந்த பூமியிலிருந்து தேவன் நிர்மூலமாக்கி அவருடைய இரக்கங்களை நம்மேலே பொழிந்து கொண்டு இருக்கிறார். கர்த்தருடைய இரக்கங்கள் நம்மை அவர்களை நிர்மூலமாக்குகிற வல்லமை உள்ளது. ஆகவே கிருபையும் இரக்கமும் உள்ள தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை ரட்சிப்பதற்காக உங்களோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். உன்னை சிதறடித்த எல்லா ஜாதிகளையும் நான் நிர்மூலமாக்குவேன் என்று எரேமியா முப்பது பதினொன்னிலே வாசிக்கிறோம். ஆகவே நமக்காய் யுத்தம் செய்கிற தேவன், நமக்காய் பரிந்து பேசுகிற நல்ல கர்த்தர், நம்மை விட்டு கொடாத தேவன், அவர் மாறாதவராகவே கூட இருக்கிறார். அந்த மாறாத தேவன் நமக்காக எல்லாவற்றையும் மாற்றுகிறார். நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றுகிறார். நம்மையும் அவரை போல ஆகும்படியாக ஒவ்வொரு நாளும் மாற்றுகிறார். அதற்கு நாம் தேவனை தேடுகிறவர்களாய் அவரோடு கூட நாம் இருக்கிறவர்களாய் இருக்கும் பொழுது தேவன் நம் பட்சத்திலிருந்து நாம் நிர்மூலமாகாதபடி நம்மை பாதுகாத்து கொள்ள போதுமானவர். ஆமேன். ஜபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே, உடைய பிள்ளைகளுக்கு நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராகவே இம்மட்டும் கூட இருந்து நிர்மூலமாகாதபடி தம்முடைய கிருபையை தம்முடைய இரக்கங்களை ஒவ்வொரு நாளும் உடைய பிள்ளைகளுக்கு பொழிந்தருளினீரே, அதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இனிமேலும் கர்த்தாவே, உடைய பிள்ளைகள் செல்கிற எல்லா இடத்திற்கு முன்பதாக நீர் கடந்து சென்று இவர்களுக்கு முன்பாக இருக்கிற எல்லா தடைகளையும் நீக்கி, சத்துருக்களின் வலைகளை நீக்கி, ஆண்டவரே ஸ்தோத்திரம், உடைய பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாத்து கொள்வீராக. சத்துருக்கள் விட்டு கொடாத தேவன், மாறாத தேவன், நீர் கூட இருந்து நடத்தும். இம்மட்டும் பாதுகாத்த தேவன் இனிமேலும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய யாக்கோப்பின் புத்திரராகிய உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் ஒருவரை பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேலும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.